Aksara Annamalai நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாத பலன்கள், தமிழ் மாத பலன்களை இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறோம் இந்த மார்கழி மாதத்திலிருந்து. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா பீடா மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மாதம் வந்து எதுவும் சுப நிகழ்ச்சிகள் பண்ணக்கூடாதுன்னு. ஆக்சுவலாக அப்படி கிடையாதுங்க. பீடம் எப்படி வந்து ஒரு மூலவர் சந்நிதி இருக்கோ அந்த சந்நிதி, அந்த மூலவரை வந்து ஒரு பீடத்து மேலே தான் நம்ம பிரதிஷ்டை பண்ணுவோம். அந்த பீடம் அப்படிங்கிறது வந்து அந்த வார்த்தை தான் பீடான்னு மாறிடுது. பீடம் அப்படிங்கிறது வந்து நவ பன்னெண்டு மாதங்களுக்கும் நவக்கோள்களுக்கும் அடித்தளமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். இது என்ன மார்கழி மாதம் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எப்படி வந்து மனுஷங்களுக்கு வந்து இந்த விடியற்காலை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம். அதாவது விடிய சூரிய உதயத்துக்கு முன்னாடி இரண்டரை நாழிகைகள், கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் வச்சுக்கோங்க. இந்த டூ ஹவர்ஸ் ஆறு மணிக்கு சூரிய உதயம்னா நாலு மணிலேருந்து ஆறு மணி அந்த ரெண்டு மணி நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த பூமிக்கு பூமியுடைய சுழற்சி வந்து ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அந்த பூமிங்கிறது வந்து நம்ம பூமியுடைய ஆறு மாதம், அதாவது உத்தராயண தட்சிணாயன காலங்கள் என்ன அப்படின்னு கேட்டால் அது வந்து தேவர்களுக்கு ஒரு நாள் கணக்கு. இது ரெண்டும் சேர்ந்தது. உத்தராயணம் ஆறு மாதம், தட்சிணாயனம் ஆறு மாதம். ஆடி முதல் மார்கழி மாதம் கடைசி வரை தட்சிணாயனம், அது வந்து தேவர்களுக்கு ராப்பொழுது. உத்தராயணமான தை மாதம் முதல் ஆ ஆடி மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த உத்தராயண காலம்ங்கிறது வந்து பகல் பொழுது தேவர்களுக்கு. நமக்கு எப்படி விடியற்காலை வந்து ரொம்ப உஷத்காலமாக இருக்கோ அது மாதிரி இந்த தேவர்களுக்கு உண்டான மா விடியற்காலை பொழுதுங்கிறது வந்து மார்கழி மாதம். அந்த மார்கழி மாதத்தில் வந்து நம்ம பூமிக்கு வந்து ஓசோன் லேயர்லேருந்து நிறைய ஆக்சிஜன் சப்ளை இருக்கும். அதாவது விடியற்காலையில் எப்படி நமக்கு வந்து ஏர்லி மார்னிங் வந்து ரொம்ப ப்ரீஸ் இருந்து ரொம்ப இதமாக இருக்குமோ அந்த டைம் வெளியில் போகிறதுக்கே ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஸோ அதனால தான் மார்கழி மாதத்தில் நிறைய பேர் சீக்கிரம் எழுந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற பழக்கத்தை கொண்டு வந்தாங்க நம்ம முன்னோர்கள். அப்பேற்பட்ட மார்கழி மாதத்தை முதலாக கொண்டு நம்ம தமிழ் மாத பிறப்பு பலன்களை, தமிழ் மாத பலன்களை நம்ம Aksara Annamalai நேயர்களுக்கு வழங்க இருக்கின்றோம். இந்த மார்கழி மாதம் என்னைக்கு ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாறாம் தேதி என்னைக்கு ஆரம்பிக்கிறது. டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் ஜனவரி பதினாலாம் தேதி வரை மார்கழி மாதம் முப்பது நாட்கள். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தீங்கன்னா மார்கழி நாலாம் தேதி, அதாவது டிசம்பர் பதின் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு மார்கழி மாத அமாவாசை அன்னைக்கு வந்து ஹனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயருடைய ஜெயந்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு. டிசம்பர் முப்பத்தி ஒன்று கார்த்திகை விரதம். அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்றுங்கிறது வந்து மார்கழி பதினாறாம் தேதி அன்னைக்கு கார்த்திகை விரதம், கிருத்திகை நட்சத்திரங்கிறதுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளர்பறை சதுர்தசி திதி அன்னைக்கு டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, ஆருத்ரா அபிஷேகம். ஆருத்ரா தரிசனம் வந்து டிசம்பர் டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் ஜனவரி ரெண்டு சாரி ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி ஆருத்ரா தரிசனம், ஜனவரி மூணாம் தேதி ஆருத்ரா அபிஷேகம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய விசேஷமான நாள், அதாவது நடராஜருக்கு உண்டான விசேஷமான நாள். அதே சமயம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, அதாவது தேய்பிறை சங்கட சதுர் சதுர்த்தி ஜனவரி ஆறாம் தேதி அன்னைக்கு வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜ தனுர்மாத பூஜை முடிவு, அதாவது ஜனவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு தனுர் மாதம் பூஜை முடிவு. ஜனவரி பதினாலாம் தேதியும் தனுர்மாத தனுர்மாத பூஜை உண்டு. ஆனால் அன்னைக்கு போகி பண்டிகை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அன்னைக்கு ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு மதியம் மூன்று மணி ஒரு நிமிடங்களுக்கு சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மகர சங்கராந்தி நாள். அந்த தை மாதம் பிறப்புங்கிறதுனால தைப்பொங்கல் அன்னைக்கு தான் கொண்டாடுறோம், ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு. ஜனவரி பதினாலு போகி பண்டிகை, ஜனவரி பதினைந்து தைப்பொங்கல், தை மாத பிறப்பு. இந்த மாதத்தில் இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா மெயின் வந்து குறிப்பாக வந்து குரு வந்து மிதுன ராசியில் இருக்கார், கேது வந்து சிம்ம ராசியில் இருக்கார், தனுசு ராசியில் நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த மாசத்துல பயிற்சி ஆகுறாங்க. புதன் சுக்கிரன் வந்து மார்கழி மாதத்துல பதினாலாம் தேதி அன்னைக்கு, நாலாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகுறாரு. ஜன் மார்கழி பதினாலு, அதாவது டிசம்பர் இருபத்தி ஒம்பது அன்னைக்கு புதன் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு, ஜனவரி பன்னெண்டுங்கிறது வந்து இருபத்தி எட்டு, Markazhi matham இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாச கடைசியான ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன் மதியானம் மூணு மணி ஒரு நிமிடங்களுக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பயிற்சிகள் தான். இந்த மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு சுவாதி நட்சத்திரத்தில். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிக்காரங்களுமே கொஞ்சம் வந்து நரசிம்மர் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதத்திற்கு உண்டான பலாபலன்கள் மார்கழி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் ஆராய்வோம். கடகராசி நண்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்கள். இந்த கடகராசி பொறுத்த வரைக்கும் பாதகாதிபதியான சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. இந்த மாத கடைசியில் தான், அதாவது ஜனவரி மாதம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறவர் ஏழாம் இடத்துக்கு வர்றார். இதனால் மாத கடைசியில் கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை வரும். அதாவது ஜனவரி மாதம் செகண்ட் வீக்கில். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பொங்கல் அப்போ பொங்கலுக்கு முன்னாடி ஒரு வாரம் உங்களுக்கு வீட்டில் கணவன் மனைவி உறவுலையோ இல்லை பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையோ மனஸ்தாபங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சார் மாத கடைசிக்கு போயிட்டீங்க, மாதத்தில் ஆரம்பத்தில் எப்படி சார் இருக்குன்னா, ஆறாம் இடத்துல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு போகிறார். அதாவது ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார். இந்த ஆறாம் இடத்துல ஏற்கனவே சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்குது. இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து சூரியனுக்கு அருகில் போகும் பொழுது அஸ்தங்கித பலனை அடைகின்ற பொழுது உங்கள் பேரில் சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் நிரூபணம் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அஸ்தங்கிதம் ஆகாமல் கொஞ்சம் விலகி போகிறாருன்னா, சுக்கிரன் விலகி போகிறாருன்னா மீண்டும் உங்கள் பேரில் ஒரு சந்தேகம் வரும், நீங்கள் தப்பு பண்ணியிருப்பீங்களோ அப்படின்ட்டு. இதில் இது ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கும் பொருந்தறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மாத முற்பகுதியில், அதாவது மார்கழி மாத முற்பகுதி முதல் ஒரு வாரம் டிசம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும், அதுக்கப்புறம் கடைசி வாரம், அதாவது கடைசி வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிச ஜனவரி மாதம் பத்து தேதியிலேருந்தே உங்களுக்கு ஒரு சிறு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் பிடிவாதத்தை தவிர்ப்பது நல்லது. மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில கடன் பிரச்சனைகளுக்கான தீர்வை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கடன் அடைக்கிறதுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. நிறைய செலவாகிறதே என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் பார்த்தா இதுக்கு காரணம் என்னென்னா கடன் அடைக்கிறது தான். கடந்த காலத்தில் நீங்கள் வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்கள் நீண்ட நாட்களாக வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் இழுபறி நிலைமையில இருந்துன்னா இப்பொழுது இந்த ராசியில் பிறந்த இளம் தலைமுறையினருக்கு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த பதவி உயர்வையோ அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரத்தையோ பெருசாக கெடுக்காமல் இருக்காரு. இப்போ அது கொஞ்சம் தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பதவி உயர்வை ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. வியாபாரிகள் லாபம் பெறுவதில் தாமதம் ஏற்படும். அதே சமயம் இந்த கடகராசியில் பிறந்த ஆண் பெண்கள் தங்களுடைய மூத்த சகோதரர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. காரணம் என்னென்னா சனி வந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. அதே சமயம் பெரிய மனிதர்களும் பெரிய மனிதர்களுடன் தொடர்பு ஏற்படுத்தி வியாபாரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் அதில் வந்து ஒரு தேக்க நிலை இருக்குது. குறிப்பாக இந்த கலைத்துறை நண்பர்கள் சினிமா சம்பந்தமாக ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தரைய ஆரம்பிக்கணும் இப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். ஏன்னா பெரிய மனிதர்களுடைய தொடர்பு இந்த மாதம் கொஞ்சம் டிலே ஆகும். அதாவது அது தள்ளி போகும். அவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு ரீசன்னால அவங்க வந்து உங்ககிட்ட வந்து கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றாமல் இருக்கிறதுக்காக பேச்சுவார்த்தையை குறைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவசரப்பட்டு யாரையும் சந்தேகிக்காதீங்க. இந்த மாதம் சந்தேகப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த சந் சில சந்திப்புகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவும் சில சமயம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யாருக்கிட்டையும் ரொம்ப நெருங்கி போகாதீங்க. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, சின்ன வயசில் நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி இருந்தோம் சார், ஆனால் திடீர்னு பார்த்தா என்னை பேசவே மாட்டேங்கிறா சார், என்னை ஒரு மாதிரி பார்க்குறான் சார். இதுக்கு காரணம் ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் வர்றதுனால தான். ஸோ இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இப்போ மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் கடைசி வரைக்கும் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த மாதாந்திர இங்கிலீஷ் மாத ராசி பலன்களில் பரிகாரங்களை சொல்லியிருக்கோம். அதை ஃபாலோ பண்ணிட்டு நிதானமாக செயல்படுங்கள். வெற்றிகள் உங்களுக்கு நிரந்தரமாக வந்து சேரும். மார்கழி மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு எந்த நல்ல விஷயத்தெல்லாம் துவக்கலாம். திருமண விஷயம் அவாய்ட் பண்ணுவோம், ஏன்னா இது தெய்வத்துக்கு உண்டான மாதம்னு நம்ம ஏற்கனவே இன்ட்ரடக்ஷனில் சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் திருமண விஷயத்தை அவாய்ட் பண்ணலாம். ஆனால் பேச்சுவார்த்தைகளை துவக்கலாம். பெண் பார்க்கும் படலம்லாம் பண்ணலாம். திருமணத்தை மட்டும்தான் பண்ணக்கூடாது. தெய்வ காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்களுக்கான பரிகாரத்தை செய்வது இது சிறந்த மாதமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த குரு சனி இடப்பெயர்வுகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னு தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல பலன்களை செய்து வருவ பரிகாரங்களை செய்து வருவது நன்மையை ஏற்படுத்தும். உங்களுக்கான பலன்கள் பரிகாரங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், அதாவது மொபைல் எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகளை ஆசீர்வாதமாக சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.